இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த மாதத்தினுடைய மூன்றாவது செவ்வாய்க்கிழமை அந்தோனியாருக்காக நடைபெறுகிற இந்த திருவழிபாட்டில் பங்கேற்க வேண்டும் என்று இந்த கடுமையான வெயிலிலும் கூட நீங்கள் இந்த மதிய வேளையில் இந்த தெய்வீக திருப்பலிக்கு வந்து பங்கெடுத்து கொண்டிருப்பதை பார்க்கிற போது உண்மையில் இறைவன் மீது நீங்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கை, விசுவாசம், அந்தோனியார் மீது நீங்கள் கொண்டிருக்கிற பற்று, பாசம் நன்றாகவே புரிகிறது. இறைவனுடைய வல்லமையுள்ள நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை பாராட்டுகிறேன். இன்று நாம் நற்கருணை ஆராதனைக்காக எடுத்துக்கொண்ட சிந்தனை நற்செய்தி வாசகத்திலிருந்து நாம் எடுத்துக்கொண்டோம். நேற்றைய வாசகத்தையும் இன்றைய வாசகத்தையும் நாம் தொடர்புபடுத்தி பணத்தினால் எல்லாம் இந்த உலகத்தில் வாங்கிவிட முடியாது, பணம் இந்த உலகத்திலே நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்துவிட இயலாது, மனிதனால் இது இயலாது, ஆனால் கடவுளால் எல்லாம் இயலும் என்ற ஒரு சிந்தனையை நாம் தியானித்தோம். அதையே மையமாக கொண்டு இன்றைக்கு இன்னொரு சிந்தனையை நாம் இந்த திருப்பலியினுடைய சிந்தனையாக எடுத்து செல்வோம். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், செல்வந்தர்கள் இறையாட்சியில் புகுவது கடினம் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தை பல பேருக்கு ஏன் இயேசு இப்படி சொன்னாரு? அப்போ ஏழைகள் எல்லாம் நமக்கு நிச்சயமாய் மோட்சத்தில் இடம் இருக்கா? மோட்சத்தில் இருக்கிற எல்லாருமே ஏழைகளாகத்தான் இருந்து இருக்கிறார்களா? இருந்தவர்கள் தான் மோட்சத்தில் இருக்கிறார்களா? எந்த பணக்காரனும் இல்லையா? அப்போ நரகத்தில் இருக்கிற எல்லாமே பணக்காரர்கள் தானா, செல்வந்தர்கள் தானா? ஏழைகள் யாருமே நரகத்தில் இல்லையா? எப்படி இந்த வார்த்தையை இயேசு சொல்லலாம்? இப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே தினந்தோறும் வேலைக்கு செல்வதும் வீட்டுக்கு வருவதும் அனுதினமும் கஷ்டப்படுவதும் எதற்காக? எதுக்கு கஷ்டப்படுறோம்? எனக்கு உண்மையிலே கஷ்டமாகுது உங்கள் கூட பேசுறது. ஒரு பதிலும் வரமாட்டேங்குது, ஒரு ரெஸ்பான்ஸ் வர மாட்டேங்குது, எனக்கு கஷ்டம்தான். எதுக்கு கஷ்டப்படுகிறோம்? ஆ ம் வீடு, சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, அப்புறம் அவ்வளோதான். ம் பணம், காசு. காசே தான் கடவுள் அப்பா. அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா. பழைய பாடல் எல்லாமே நாம் உழைப்பது, வேலைக்கு செல்வது, பாடுபடுவது, கஷ்டப்படுவது, முயற்சிகள் எடுப்பது, பிள்ளைகளை படிக்க வைப்பது, அவர் வே உத்தியோகத்தில் பெரிய வேலையில் அமர வைப்பது, அதுக்குண்டான கனவுகளை காண்பது எல்லாமே பணத்துக்கு தான், செல்வத்துக்கு தான். வறியவர்களாக, ஏழைகளாக, பிச்சைக்காரர்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று யாருமே ஆசைப்படுவது இல்லை. இப்போ நாமே இந்த மனநிலையில் இருக்கிற போது இயேசு சொன்ன இந்த வார்த்தையை நாம் எப்படி நம்ப முடியும்? செல்வந்தர்கள் இறையாட்சிக்கு போக முடியாது, எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்போ இயேசு சொல்லக்கூடிய செய்தி என்ன? செல்வந்தர்கள் இறையாட்சிக்குள் புக முடியாது என்கின்ற இந்த வார்த்தைக்குள் இருக்கக்கூடிய ஒரு புரிதல் என்ன? விவிலியத்திலே பார்க்கிற போது கடவுளுடைய பல மனிதர்கள் செல்வந்தர்களாக இருந்திருக்கிறார்கள், செல்வந்தர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆபிரகாம் ஏழை கிடையாது, யாக்கோபு ஏழை கிடையாது, ஈசாக்கு ஏழை கிடையாது, தாவீது ஏழை கிடையாது, சாலமோன் ஏழை கிடையாது. அப்போ விவிலியத்திலே பார்க்கக்கூடிய பல்வேறு கடவுளுடைய மனிதர்கள், அரசர்கள் எல்லாருமே மிகப்பெரிய செல்வந்தர்களாக, பணக்காரர்களாக இருந்திருக்கிறார்கள். அப்போ இவங்கெல்லாம் மோட்சத்தில் இல்லையா? ஆபிரகாம் மோட்சத்தில் போலியா? ஈசாக்கு மோட்சத்து போலியா? ஐ யாக்கோபு மோட்சத்து போலியா? தாவீது மோட்சத்தில் இல்லையா? சாலமோன் மோட்சத்தில் இல்லையா? செல்வந்தர்கள் இறையாட்சிக்குள் புகுவது கடினம் என்றால் இயேசு என்ன சொல்ல வருகிறார்? பிரியமானவர்களே, செல்வம் என்பது நான் ஆராதனையில் சொன்னது போல இது கடவுளுடைய மிகப்பெரிய கொடை, கடவுளுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஆபிரகாமை வேறு ஒரு நாட்டுக்கு அனுப்புகிற போது பாலும் தேனும் பொழிகிற அந்த நாட்டுக்கு உன்னை அனுப்புகிறேன் என்ன சொல்ல வர்றாரு? இஸ்ராயல் மக்களை எகிப்திலிருந்து பாலைவனத்தின் வழியாக அவர்களுக்கு சொல்லக்கூடிய உரிமை பேரான நாடை பற்றி சொல்லுகிற போது கடவுள் என்ன சொல்றாரு? அது பாலும் தேனும் பொழியும் நாடு. என்ன சொல்றாரு? அந்த பாலும் தேனும் என்னது? வெறும் பாலும் தேனும் மட்டும் அங்கே இருந்துச்சா? கிடையாது. அது ஒரு வளமையான நாடு, செழுமையான நாடு. அந்த நாட்டுக்கு உங்களை அனுப்புகிறேன். அப்ப ஏழ்மையில் இருக்கிறது தான் விண்ணரசு நிலைவாழ்வு என்றால் ஏன் பாலும் தேனும் பொழியக்கூடிய நாட்டுக்கு மக்களை, இஸ்ராயல் மக்களை கொண்டு போக வேண்டும்? வளமையான ஒரு வாழ்வுக்கு ஏன் அவர்களை அழைத்து செல்ல வேண்டும்?
அப்போ ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தையிலே ஏதோ ஒரு உண்மை இருக்கிறது. அப்படியே லைட்டா மேலோட்டமாக நாம் செல்வந்தர்கள் எல்லாம் விண்ணரசுக்குள் போக முடியாது அப்படின்னு எடுத்துக்க முடியாது. செல்வம் வந்த வந்தவுடன் அல்ல செல்வம் இருக்கிற போது நாம் எப்படியாக மாறுகிறோம் என்பதுதான் பிரச்சனை. இயற்கையாகவே செல்வம் அது ஒரு பொருள், அது நாம் பயன்படுத்தக்கூடிய ஒன்று. அது வைத்திருப்பதனாலேயே நாம் பாவிகள் என்ற அர்த்தம் கிடையாது. செல்வத்தை நாம் வைத்திருப்பதனாலேயே பாவிகள் ஆகிவிட மாட்டோம். நிறைய பணம் நம்மிடம் இருப்பதனாலேயே நாம் பாவிகள் அல்ல. நேர்மையாக, உண்மையாக, சரியாக உழைத்து பணம் சேர்ப்பது பாவம் அல்ல. பவுலடியார் சொல்கிறார், உழைக்காதவன் உண்ணலாகாது, உழைக்கணும் சொல்லுகிறார். உங்களில் சில பேர் சோம்பேறிகளாக இருக்கிறீர்கள், பவுலடியார் எச்சரிக்கிறார். எனவே நீங்கள் கடுமையான வார்த்தையை போடுகிறார், மரியாதையாக நீங்கள் வேலைக்கு செல்லுங்கள், உழைக்க உழையுங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ உழைக்கணும், பொருள் சேர்க்கணும், பணம் சேர்க்கணும், வளமையோடு வாழணும். வேதம் சொல்கிறது, நாம் எளியவர்களாக வறியவர்களாக இருப்பதை கடவுள் ஒருபோதும் விரும்புவதில்லை. நாம் நலமாக இருக்க வேண்டும் என்பதுதான் விரும்புகிறார். அப்படி என்றால் செல்வந்தர்கள் இறையாட்சிக்கு போக முடியாது என்பதை இயேசு வேறு ஏதோ ஒன்றை சொல்ல வருகிறார். செல்வம் பாவம் அல்ல, செல்வம் வைத்திருப்பது பாவம் அல்ல. செல்வம் வந்த பின்பு நான் எப்படியாக மாறுகிறேன், எப்படியாக நடந்து கொள்கிறேன் என்பதில் தான் பாவம் வந்து சேர்கிறது. யாரெல்லாம் எந்த செல்வந்தர்கள் எல்லாம் இறையாட்சிக்குள் போக மாட்டாங்க? எப்படிப்படி செல்வர்கள் செல்வந்தர்கள் இறையாட்சிக்குள் போக முடியாது? அதுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு பவுலடியார் கொடுக்கிறார். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினேழு முதல் பதினெட்டு. ஒன்று தீமோத்தேயு அதிகாரம் ஆறு இறை வார்த்தை பதினேழு பதினெட்டு. இவ்வுலகில் செல்வர்களாய் இருப்பவர்களுக்கு இவ்வாறு கட்டளையிடு. பவுலடியார் தீமோத்தேயுவுக்கு சொல்லுகிறார், இந்த உலகத்தில் செல்வந்தர்களாக இருக்கிறாங்களே அவங்களுக்கெல்லாம் இப்படி கட்டளையிடு அப்படி சொல்லுகிறார். தொடர்ந்து அவர்கள் மேட்டிமை உணர்வு கொள்ளலாகாது. மேட்டிமை உணர்வு என்றால் அரகண்ட், ஆணவம், அகம்பாவம், மேட்டிமை உணர்வு கொள்ளலாகாது. தொடர்ந்து நிலையில்லா செல்வத்தில் நம்பிக்கை வைக்காமல் நம்முடைய இன்பத்திற்காகவே எல்லாவற்றையும் நிறைவாக அளிக்கும் கடவுளை மட்டுமே எதிர்நோக்கி இருக்க வேண்டும். அந்த ஒவ்வொரு வார்த்தையும் நான் விளக்கி சொல்றேன். அதான் என்னுடைய மறைவுரை இன்றைக்கு. அவர்கள் நல்லதை செய்து நற்செயல்கள் என்னும் செல்வத்தை சேர்ப்பார்களாக. தொடர்ந்து தம்மிடம் உள்ளதை தாராள மனதோடு பகிர்ந்தளிப்பார்களாக. இவ்வாறு அவர்கள் தங்களது வருங்காலத்துக்கென்று நல்லதோர் அடித்தளமாக இச்செல்வத்தை சேமித்து வைப்பதால் உண்மையான வாழ்வை அடைய முடியும். இந்த பகுதியில் நான்கு காரியங்களை பவுலடியார் சொல்கிறார். ஒவ்வொன்றாக நாம் செல்வோம். இப்படிப்பட்டவர்களுக்கு தான், இப்படிப்பட்ட செல்வந்தர்களுக்கு தான் இறையாட்சி கிடையாது. இப்படிப்பட்ட செல்வந்தர்களுக்கு தான் இறையாட்சி நுழைவது கடினம். ஒருவேளை அப்படிப்பட்ட நிலையில் நாம் இருந்தோம் என்றால் மாற்றிக்கொள்வது மிக அவசியம். ஒன்று, எப்படிப்பட்ட செல்வந்தன் உள்ளே போக முடியாது? நான் ஏற்கனவே சொன்னது போல பவுலடியார் சொல்கிறார், இந்த உலகத்தில் செல்வம் வைத்திருப்பவர்கள் அவர்கள் மேட்டிமை உணர்வு கொள்ளலாகாது. ரொம்ப சாதாரணமாக நாம் சொல்ல வேண்டும் என்றால், ஒரு அகம்பாவம், ஒரு ஆணவம், எனக்கு மேலே எவனும் கிடையாது, எல்லாத்துக்கும் நான் தான், எனக்கு எனக்கு கீழே தான் எல்லாருமே, நான் தான் முதன்மையானவன், நான் தான் முக்கியமானவன், என்னிடம் பணம் இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது, எதையும் செய்ய என்னால் முடியும். இப்படிப்பட்ட மனநிலை இது கடவுளுக்கு எதிரானது. என்னுடைய முதல் வாசகத்தை பார்க்கிறோம். தீர் நகர் மன்னனை பற்றி பேசப்படுகிற வாசகம். தீர் நகர் மன்னர் மன்னனை பற்றி. இந்த மன்னன் மிகப்பெரிய செல்வந்தனாக இருக்கிறான். அவனுடைய நாட்டிலே மிகப்பெரிய வளமையாக இருக்கிறது. எல்லா நாடுகளையும் கைப்பற்றுகிறான். எல்லாரும் அவனிடம் வந்து வாணிபம் செய்கிறார்கள். தீர் நாட்டை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் இந்த தீர் நகரை நோக்கி, நாட்டை நோக்கி வருகிறார்கள். தீர் நாடு பணத்தால் செழிக்கிறது, பணத்தால் அது வளமையாக இருக்கிறது. தீர் நாட்டு மன்னன் சொல்கிறான், நானே கடவுள், நான் தான் கடவுள். என்னை முதல் வாசகம் அதைத்தான் சொல்லுகிறது, நானே கடவுள். எனவே ஆண்டவர் எசேக்கியேல் இறைவாக்கியர் சொல்லி அனுப்புகிறார், நீ இப்படியாக சொல், நீ செல்வந்தனாய் இருந்தும் நீயே கடவுள் என சொல்லிக் கொள்கிறாய்.
நீ செல்வனாய் இருந்தாலும் கூட நீ கடவுள் அல்ல, நீ மனிதன்தான், நீ மனுஷன்தான். எப்போ செல்வம் என்கிட்ட வருகிறதோ நான் கடவுளுக்கு இணையாக என்னை நினைக்கிறேன். சில சமயத்தில் கடவுளை வேண்டாம் என்று நினைக்கிறேன். அதான் நெக்ஸ்ட் பாயிண்ட். கடவுளாக என்னை போற்றிக் கொள்வது, கடவுளுடைய ஸ்தானத்தில் வைப்பது. என்னை மிஞ்சி எதுவும் கிடையாது, எனக்கு மேலே யாரும் கிடையாது, யாரையும் நான் மதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, யாருக்கு நான் மதிப்பு கொடுக்கிற அவசியம் கிடையாது. அடிமைகளாக நான் நடத்துவேன், அலட்சியப்படுத்துவேன், கேவலப்படுத்துவேன், அவமானப்படுத்துவேன். என்கிட்ட பணம் இருக்கு, எல்லாமே என் கால் கீழே தான், எல்லாமே எனக்கு கீழே தான். நீ நானும் சமம் கிடையாது, நீ நானும் ஒன்றும் கிடையாது. நான் பணக்காரன், நீ ஏழை, நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன். இந்த அரகண்ட், இந்த அகம்பாவம், இந்த ஆணவம் எவனிடம் இருக்கிறதோ, எந்த செல்வனிடம் இருக்கிறதோ, இவர்கள் இறையாட்சிக்கு போவது வார்த்தை வரலே கடினம், கடினம். பிரியமானவர்களே, இது பணக்காரர்களுக்கு மட்டுமல்ல, கொஞ்சம் பணம் வைத்திருக்கிறவர்களுக்கும் இது பொருந்தும். இது அம்பானிக்கு மட்டும் கிடையாது, அதானிக்கு மட்டும் கிடையாது. என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, அந்த பணத்தாலேயே நான் இன்னும் அரகனா அரகண்டாக இருக்கிறேன். என்னை சுற்றி இருக்கிற மதிக்கிறது கிடையாது, என்னோடு வேலை செய்களை மதிக்கிறது கிடையாது, என் உற்றார் உறவினரை மதிக்கிறது கிடையாது. நான் பணக்காரன், நீ ஏழை என்று கொஞ்சம் பணம் வைத்திருக்கிறவர்களும் கூட இது பொருந்தும். செல்வம் என்பது என்ன? செல்வந்தர்கள் என்பது என்ன? இன்னைக்கு எனக்கு சாப்பாடு இருந்து நாளைக்கு எனக்கு சாப்பாடு இருக்குன்னா நான் செல்வந்தன் தான். இன்றைக்கு எனக்கு உடையை வைத்து நாளைக்கு எனக்கு உடை உடுத்துவதற்கு எனக்கு உடைகள் இருக்கு அப்படின்னா நான் செல்வந்தன் தான். என்று எனக்கு தங்குவதற்கு வீடு இருக்கு, நாளைக்கும் அந்த வீடு எனக்கு இருக்கும் என்றால் நான் செல்வந்தன் தான். இன்று எனக்கு உணவு உணவு கிடையாது, இன்றைக்கு எனக்கு உடுத்துவதற்கு உடை கிடையாது, இன்னைக்கு நாள் கடிச்சா நாளைக்கு என்ன செய்வது தெரியல என்றுதான் வறியவன். நாளைக்கு வழி இல்லை, வாழ்வதற்கு வழி இல்லை, நாளைக்கு பிழைப்பதற்கு வழி இல்லை என்று இருக்கிறவன் தான் வறியவன். நாளைக்கு எனக்கு சேஃப்டியான ஒரு லைஃப் இருக்கு, நாளைக்கு எனக்கு பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை இருக்கு, நாளைக்கு செலவு செய்வது கொஞ்சம் வங்கியில பணம் இருக்கு, கொஞ்சம் வருமானம் இருக்கு என்றால் நான் செல்வந்தன் தான். அப்போ இது ஆண்டவர் சொல்வது செல்வந்தர்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் பொருந்தும். கொஞ்சம் பணம் பார்த்த உடனே தலைகணம் ஏறிவிட கூடாது. பதவியும் பணமும் வந்த உடனே நமக்குள் பணிவும் பரிவும் போய்விடக்கூடாது. பணிவும் பரிவும் போய்விடக்கூடாது. ஆக முதல் செய்தியை தான், எந்த செல்வந்தனுக்கு இறையாட்சி இடமில்லை. அரகண்டா, ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு மதிக்க தெரியாத மனுஷனை மனுஷனை மதிக்க தெரியாத இவர்கள் விண்ணரசுக்குள் போக முடியாது. ரெண்டாவது செல்வந்தன் இறைவார்த்தை சொல்லுகிறது, நிலையில்லா செல்வத்தில் நம்பிக்கை வை வைக்காமல் எல்லாவற்றும் நிறைவாக அளிக்கும் கடவுளை மட்டுமே எதிர்நோக்கி இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, கடவுளையே செல்வமாக மாற்றிக்கொள்வது, கடவுளை செல்வமாக மாற்றிக்கொள்வது. நான் முதல்ல தன்னையே கடவுளாக மாற்றிக்கொள்பவன் விண்ணரசுக்குள் போக மாட்டான். தன்னையே கடவுள், கடவுளா ரெண்டாவது, நான் தான் கடவுள், போக மாட்டான். இப்போ ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, செல்வம் தான் கடவுள். நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, காசே தான் கடவுள், காசு தான் கடவுள். காசு கிடைச்சா போதும், கடவுள் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, காசே கடவுள். பிரியமானவர்களே, இந்த உலகத்தின் செல்வத்தின் மீது நம்பிக்கை வைக்காதீங்க, அதான் கடவுள், அதை நம்பாதீங்க. யார் மேல நம்பிக்கை, எதன் மீது, யார் மீது நம்பிக்கை வைக்கணும்? நம்மை படைத்தவன் மீது நம்பிக்கை வைக்கணும். பணத்தின் மீது நம்பிக்கை வைக்காதீங்க, செல்வத்தின் மீது நம்பிக்கை வைக்காதீங்க. அதுதான் என்னை காப்பாற்றும், அதுதான் என் கடவுள், நம்பாதீங்க. மாறாக நாம் இந்த உலகத்திலே நன்றாக வாழ வேண்டும் என்று எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்த அந்த தேவனிடம், அந்த கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். அப்போ செகண்ட் பாயிண்ட் என்னன்னா, சில பேருக்கெல்லாம் சொத்து தான் கடவுள், சில பேருக்கு பணம் தான் கடவுள், சில பேருக்கு செல்வம் தான் கடவுள். கடவுளை நம்ப மாட்டாங்க, கோயிலுக்கு வர மாட்டாங்க, பூசை பார்க்க மாட்டாங்க, பூசைக்கு அதெல்லாம் முக்கியம் கிடையாது. செல்வம், பணம், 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 பணம் தான். இப்படிப்பட்ட செல்வந்தர்கள் கடவுளை இரண்டாம் பட்சத்தில் வைத்து செல்வத்தை கடவுளுடைய இடத்தில் வைத்து வாழ்கிறவருக்கு இறையாட்சியில் இடம் இல்லை. மூன்றாவது செல்வந்தன் யார்? அவனுக்கு ஏன் மோட்சத்தில் இடம் கிடையாது, நிலைவாழ்வு கிடையாது? மூன்றாவது செல்வம் படிப்போம். கடவுளை மட்டுமே எதிர்நோக்கி இருக்க வேண்டும். அடுத்த வாக்கியம், அவர்கள் நல்லதை செய்து நற்செயல்கள் என்னும் செல்வத்தை சேர்ப்பார்களாக. அப்போ எந்த செல்வந்தன் கடவுள் கொடுத்த செல்வத்தை நான் எந்த நற்செயலுக்கும் உதவ மாட்டேன், எந்த நல்ல காரியத்துக்கு நான் செய்ய மாட்டேன், எந்த ஒரு உதவிகளும் யாருக்கும் செய்ய மாட்டேன், என்னுடைய பணத்தினால் எந்த நற்காரியங்களும் வராது என்று இருக்கிறவர்கள், இவர்கள் செல்வ இறையாட்சிக்குள் போக இயலாது. பிரியமானவர்களே, எபேசிய புத்தகத்தில் இந்த வாக்கியம் வருகிறது. ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
நான் சொல்ற வசனம் இருக்கா பாருங்க, அல்லது அந்த வசனம் வந்து பத்தாவது இருக்கும். பத்தாவது வசனம், பத்தாவது வசனம், அந்த வசனம் தான். நாம் கடவுளின் கை வேலைப்பாடு. கடவுள் தான் நம்மை படைச்சிருக்கிறார், பணம் நம்மை படைக்கல. கடவுளுடைய கை வேலைப்பாடு. நாம நற்செயல்கள் புரிவதற்கென்றே கிறிஸ்து இயேசு வழியாய் படைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்துல நீங்களும் நானும் படைக்கப்பட்டிருப்பது எதற்காக? நற்செயல்கள் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். அப்போ பணம் இருக்கிறவன் என்ன செய்யணுமாம்? நற்செயல்கள் செய்யணும், நற்காரியங்கள் செய்யணும். அப்ப நாம் படைக்கப்பட்டிருப்பதை நற்செயல் செய்வதற்காக, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வளமையும் செல்வமும் நற்செயல் செய்வதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா நான் செய்ய மாட்டேன் என்று இருக்கிற செல்வந்தனுக்கு இறையாட்சியில் இடம் கிடையாது. கடைசியா நான்காவது வசனம், இல்லை அதுக்கு முன்னாடி வசனம், அவங்க நல்லதை செய்து நற்செயல் என்னும் திமோத்தியோ தங்களுக்குள்ளதை தாராள மனத்தோடு பகிர்ந்தளிப்பாராக. ஷேரிங். பெருமாள் விவரித்த ஒரு அழகான ஒரு பகுதி பார்க்கிறோம். பணக்காரன் ஏழை லாசர். பாருங்க, அவ்வளவு பெரிய பணக்காரனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய லாசருக்கு ஒரு வேளை உணவு கொடுக்க முடியல அவனால. அவ்வளவு செல்வம் இருக்கு. தினந்தோறும் செந்நிற ஆடை அணிந்து, செந்நிற ஆடை அண்ணா அந்த காலத்துல மிக காஸ்ட்லியான உடுப்பு, மன்னர்கள் போடக்கூடிய உடுப்பு உடை, அந்த செந்நிற ஆடை ஆடை அணிந்து தினந்தோறும் விருந்து உண்டான் பைபிள் சொல்லு. ஆனா அவனால பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏழை லாசருக்கு கொஞ்சம் சாப்பாடு பகிர்ந்தளிக்க முடியல. இப்படிப்பட்ட செல்வந்தனுக்கு இடம் இல்லை. அந்த பகுதியிலையும் கூட அவன் எங்க போகிறான்? செல்வந்தன் நரகத்துக்கு போகிறான். லாசர் எங்க போறாரு? ஏழை. ஆக தன்னுடைய செல்வத்தை யாருக்கும் கொடுக்காமல் பகிர்ந்தளிக்காமல் நாம் மட்டுமே. இன்னொரு பகுதி உண்டு, இன்னொரு செல்வந்தன் வாழ்வு பெறுகிறான், வளமை பெறுகிறான். என்ன சொல்கிறான்? நெஞ்சே மகிழ்ந்து அக்களித்தீர், தினந்தோறும் விருந்து கொண்டாடுவேன். ஆனா அவன் யாருக்கும் நான் உதவி செய்ய அப்படின்னு சொல்லலை. களஞ்சியத்தை இன்னும் பெரிதாக கட்டுவேன், க பொரு விளை விளைப்பொருளை எல்லாம் நான் சேர்த்து வைப்பேன், நெஞ்சே மகிழ்ந்து கொண்டாடு. அவனை பற்றி தான் நினைச்சான், ஏழைகளை பற்றி நினைக்கல. இந்த செல்வந்தர்களுக்கு விண்ணரசில் இடம் கிடையாது. ஆக பவுல் ரொம்ப தெளிவாக சொல்கிறார், நான்கு வகையான செல்வந்தர்களுக்கு இடம் கிடையாது. ஒன்று, செல்வன் செல்வத்தினால் மிக ஆணவத்தோடும் அகம்பாவத்தோடும் மனிதர்களை மதிக்காதவர்களுக்கு, தானே கடவுள் என்று நினைப்பவர்களுக்கு இல்லை, இடம் இல்லை. ரெண்டாவது, தன்னுடைய செல்வத்தை கடவுளாக வைத்து கடவுளை தூக்கியிடுபவனுக்கு இடம் கிடையாது. மூன்றாவது, தன்னுடைய செல்வத்தை வைத்து யாருக்கும் எதற்கும் உதவி செய்யாமல் சுயநலமாக வாழ்கிற செல்வந்தனுக்கு இடம் கிடையாது. நான்காவது, ஏழைகளுக்கு பகிர்ந்தளிக்காத செல்வந்தர்களுக்கு இடம் கிடையாது. நாம செல்வந்தர்கள் இல்லை, அதனால ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடையாது. அப்படி கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னது போல நம்மிடம் இருக்கிற செல்வத்தை வைத்து இந்த காரியங்களில் நம்மால் முடிந்ததை நாம் செய்தால் நமக்கு விண்ணரசில் இடம் உண்டு.